Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. பில்டிங்கோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. நல்ல வாடகை வர மாதிரி கட்டியிருக்காங்க. Ground floor and first floor அவைலபிளாக இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு பக்கத்துலேயே கோவில் இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டை ஒட்டியே பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு காலி இடம் இருக்குது. 7.5 சென்ட் ஏரியா டோட்டலாக. இதில் 4.5 சென்ட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா டபுள் பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் இருக்குது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னாலும் டபுள் பெட்ரூம் வீடு இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு எடுத்திருக்காங்க. உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கையில் கொடுத்துருவாங்க. இந்த பில்டிங் வந்துட்டு அப்படியே இடத்தோட என்ன விலை சொல்கிறாங்கன்னா 1,30,00,000 சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு வீடு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா வீடு மட்டும் 90 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய ஹவுஸு. இந்த ஹவுஸோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.